வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான இந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுடைய இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரியும் ப்ளஸ் வெயிட் கெய்னிங் ஆகிற மாதிரியுமான ஒரு இனிப்பு சுவை இல்லாத உணவு. குழந்தைங்களோட இம்யூனிட்டியை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி குழந்தைங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இல்லாமல் வராமல் பாதுகாக்கும். அதே மாதிரி நல்லா வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபுட்டை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எப்போ வேணாலும் செய்து கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் ஃபுட் செய்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அதுக்கப்புறம் ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு ஹாஃப் தக்காளி வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது அதே மிக்சி ஜாரில் ஒரு பத்து பல் போல் நான் தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவன தேங்காயும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும், அதே மாதிரி வெயிட்டும் வந்து நல்லா கடகடன்னு போடும். இப்போது நம்ம தேங்காய் பால் எடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணி மாதிரி தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சீரகம், பூண்டு, மிளகு, மல்லி இலை, அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தானே போட்டு அரைச்சிருக்கோம். அதை மாதிரி இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். ஃபுட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதையெல்லாம் நல்லா வதங்குற டைம்லேயே நம்ம கொஞ்சம் இது கூட மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே குழந்தைங்களுக்கு வந்து சளி, இருமல் இருந்தாலும் சரியாகும், நல்லாவே பசி எடுக்கவும் செய்யும். இப்போது இதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை ரவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், லஞ்சுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், டின்னருக்கும் தாராளமாக செய்து கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் நல்லா தண்ணி மாதிரி பாலாக சேர்த்துக்கோங்க. திக்கான பால் சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து திரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி தண்ணியான பால் தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ரொம்பவே யம்மியான தேங்காய் பால் ரவா கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம நான் வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சால்ட் வந்து ஆப்ஷனல் தான். உங்கள் டாக்டர் சேர்க்க சொன்னால் மட்டும் நீங்கள் ஒன் இயர்க்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்துக்கு ஊட்டுற கன்சிஸ்டன்சி வந்தது அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ இது குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். குழந்தைங்களுக்கு வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்கு ரொம்பவே இனிப்பு சுவை இல்லாத ஒரு பர்ஃபெக்டான பேபி ஃபுட். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.